வணக்கம் அன்பு உள்ளவங்களே. இந்த இன்னொரு வீடு, நல்ல மலிவான வீடு, பரிசில இருந்து தூரத்தில் இல்லை, பரிசுக்கு கிட்டவே தான் இந்த வீடு. ஆனால் இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விலைக்காக ஏன் வந்திருக்கு மலிவான்னு சொல்லி சொன்னால், இந்த வீடு வந்து கட்டின படி உள் வந்து ஃபினிஷிங் வேலைகள் ஒன்றும் முடிக்காமல் அப்படியே நிறுத்தப்பட்டபடி இருக்குது இந்த வீடு. இதை வந்து நிறைய பேர் நல்ல வேலைகளோடு இருந்தாலும் பரிசு கிட்ட மலிவா வந்தால் சொல்லுங்கோண்டு கேட்டதால் இந்த வீடு எடுத்து போடுறேன் பாருங்கோ. இந்த வீடு வந்து நிறைய வேலைகள் வந்து முடிக்காமல் கட்டினபடி, புது வீடு கட்டினபடி வேலைகள் முடிக்காமல் விட்டுருக்கு. யாராவது வேலை தெரிஞ்ச நீங்கள் எடுத்து செய்கிறனாலோ இல்லைன்னு சொன்னால் யாராவது வேண்டி போட்டு ஆக்களை வச்சு வேலை செய்து இந்த வீடு எடுக்க போகிறீங்கன்றாலும் இது பரிசு கிட்ட நல்ல மலிவு விலையில் வந்திருக்குது. ஆயிரம் மெட்கரை காணியோட. C'est combien de mètres carrés terrain? C'est mille mètres carrés, c'est ça?
Ouais, environ.
Voilà. கிட்டத்தட்ட சரியான கணக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஆயிரம் மெட்கரை. இந்த பாருங்கோ, வீடை வந்து முழுமையாக காட்டுறேன்னு பார்த்துட்டு என்னென்னு சொல்லுங்க. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குரிய முன் கதவு தான். இந்த கதவால் உள்ளே வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஹோல். ஹோலுக்களால் வந்து படி வந்து மேலுக்கு போகிறதுக்கு படிப்பையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணபடி இருக்குது. குறையில வந்து ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணல. அக்கம் பக்கத்தில் வந்து வீடுகள் இருக்குது, கொஞ்சம் தான் தள்ளித்தான் இருக்குது வீடு. இதுவும் வந்து கட்டி முடியாமல் இருக்கிறதால இதுகள் என்னென்னு சொல்லிடலாம் கிடக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு ரூம் ஆகலாம். இது இங்கால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து டாய்லெட். இது இந்த பொருட்கள் எல்லாம் வேண்டிய பொருட்கள் எல்லாம் அப்படியே அப்படியே இருக்குது. இந்த பொருட்கள் எல்லாத்தையும் அப்படியே விடுவினம். இந்த பொருட்கள் ஒன்றும் எடுக்க போகிறதும் இல்லை, அப்படியே விடுவினம். நீங்கள் வேலை செய்கிற நீங்கள் வேண்டி போட்டு அப்படியே செய்யலாம். இது வந்து Ça c'est quoi? C'est salle de bain ou? இது வந்து salle de bain உண்டு. இந்த பெனுமா எல்லாம் இருக்குது, அது பண்ணபடி இருக்குது, இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. டொய்லெட் அங்கால பக்கத்தில். இப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரி சில இது வந்து காவு காவுக்குள்ள இறங்கி போகிறதுக்கான பாதை தான். கீழே காவுக்குள்ள முன்னாலே வந்து வாகனத்தோட வந்து வரக்கூடிய பாதை இருக்குது. இது வீட்டுக்குள்ளால உள்ள கீழே இறங்குறதுக்கான பாதை. இப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து நீங்கள் இங்கால வந்து போல அதோட இப்போ நிப்பாட்டி போட்டு இதுக்குள்ளே ரூம் ஆக்கலாம். இல்லாட்டி ஃபுல்லாக நீங்கள போல ஆகி கொண்டு இங்கே சைட்டில் வந்து ரூம் ஆக்கலாம். பின்னுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வித்ரினோட நல்ல இதாக செய்திருக்கணும், நல்லா பிளான் பண்ணி செய்திருக்கணும். ஆனால் செய்து போட்டு பாதியில் விட்டுட்டினோம்.
இப்படியே மேலே இந்த ஸ்கெலியாலே மேலே போனால் மேலுக்கு ரூமுகள் இருக்குது. அது ஸ்கெலியே வந்து வேலை முடியாதால நாங்கள் இதில் எதிரையும் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கோ. வீடியோ எடுக்காண்டு வந்துட்டு இன்றைக்கு இதில் விழுகிறோ தெரியா பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஸ்பாஸ் விட்டு செய்திருக்கிறோம். படியால் மேலே ஏறி வந்துச்சுன்னா இதில் நீங்கள் ஏதாவது சேஃப்டிக்கு போட்டுவிட்டு இதை இப்படி ஓப்பனாக விட்டால் ஹோல் வந்து நல்லா விட்டு வீதியான ஹோல் மாதிரி இருக்கும். இப்படியே மேலே ஏறி வந்தால் இங்கே இதுக்குள்ளே ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அதே போல் இஞ்சாலையும் ஒரு ரூம் உண்டு, ரெண்டாவது ரூம். இங்கால ஒரு மூன்றாவது ரூம், பெரிய ரூம். வெளியில் இந்த அப்படியே விட்டதால் எல்லாம் முத்தையாக கிடக்குது. புதுசாக கட்டின வீடு இது. புதுசாக கட்டி போட்டு அப்படியே பாதி பாதியில் விட்டுட்டினோம் பாருங்கோ. யாராவது பிடிச்ச நீங்கள் எடுத்து வேலை செய்து போட்டு நீங்கள் திரும்ப விற்கிறண்டாலும் விற்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் யாரும் எடுத்து போட்டு வேலை செய்து போட்டு இருக்கின்றாலும் இருக்கலாம். நல்ல ஒரு வீடு, நல்ல வாய்ப்பு. பரிசுக்கு வந்து அருகாமையில் இருக்குது. விலையும் வந்து இந்த விலைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கரை காணியோட. La maison, c'est habitable, c'est combien de mètres carrés?
La maison, la superficie quatre-vingts mètres carrés au sol.
Oui, எண்பது மெட்கரே. அது கீழே பார்த்தீங்கன்னு எண்பது மெட்கரே. பா மேலே வந்து மூன்று ரூம் வருது. இந்த இடம் வருது. இந்த இடம் வந்து ஸ்பேஸாக அப்படியே விட்டுருக்கணும். இது வந்து ரூமோ எதுவும் செய்யாத மாதிரி நீங்கள் கட்டக்க வேணும்னு, இல்லை இதுக்குள்ள ரூம் மாதிரி கட்ட போகிறீங்க, இதுக்குள்ள பெத்தம் அடிச்சோ இல்லை இருந்துச்சுன்னா மரம் போட்டு நீங்கள் வந்து இந்த இடத்தையும் வந்து ஒரு ரூமாவோ இல்லை மேலேயும் ஒரு ஹோல் மாதிரி பாவிக்கணும்னாலும் பாவிக்கலாம். இல்லாட்டி ஓப்பனாக விட்டால் கூட இது வடிவாக இருக்குது. அதை இந்த ஸ்டைலில் கட்டி போட்டு விட்டுருக்கணும். நீங்கள் என்னென்னு சொல்லி உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம்.
Bonjour.
Oui, <laughs> ça va. இந்த பார்த்தீங்கன்னு இந்த இடம் தான் படியால் வந்தால் மேலே இந்த இடத்த வந்து அப்படியே ஓப்பனாக விட்டுருக்கணும். கோலில் இருந்தால் விட்டு வீதியான ஹோல் மாதிரி இருக்கிறதுக்காண்டி, வெளிச்சமான ஹோலாக இருக்கிறதுக்காண்டி செய்து விட்டுருக்கணும். நீங்கள் பாருங்கள், இந்த வீடு வந்து கட்டி போட்டு இப்போ கன நாலு க நாலுன்ற விட வருஷம் என்று சொல்லலாம். வருஷமாக அதை விட்டதால் இப்படியே இந்த வீட்டுக்கு அப்படியே நேராக பின்னுக்கு வந்து காணி போகுது. அங்கே பின்னால் முன்னுக்கும் காணி இருக்குது. இது வந்து அப்படியே கை விட்டுட்டினோம். அதால் தான் இப்போ விற்பனைக்கு இந்த விலைக்கு வந்திருக்குது. விரும்பின நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கோ. தொடர்பு கொண்டுட்டு வந்து பார்க்கணும் சொல்லினா வந்து பார்க்கலாம் கொள்ளலாம். வாங்க, நான் உங்களுக்கு முன்வளமும் அப்படியே காட்டுறேன். அதுக்கு பிறகு யாராவது மேற்கொண்டு வந்து நேரில் பார்க்க போகிறீங்க என்று சொல்லி சொன்னால், இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற வீடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு ஐம்பது வீதம் அறுபது வீதம் முடிவெடுத்து கொண்டு நேரில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் எப்படி செய்யலாம், என்ன மாதிரி செய்யலாம்னு வந்து நின்று பார்த்து ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம். என்னென்னு சொல்லி வந்து பார்த்துட்டு சொல்லுங்க. விரும்பினாக்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஓ, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த வீட்டுக்குரிய கீழே உரிய காவு வந்து எல்லாம் வேலை செய்த பொருட்கள் எல்லாம் அப்படியே அப்படியே இருக்குது. கீழேயே கீழே இருக்குது. இந்த முன்னுக்கு உரிய கதவு, கீழே பார்க்கிங்க்கு வர ரெண்டு கதவும் ரெண்டு கதவு இருக்குது. கீழே பார்க்கிங் வாகனம் கொண்டு வரக்கூடிய மாதிரி நல்ல ஒரு அமைப்பில் கட்டப்பட்ட பிளான் பண்ணி கட்டின வீடு தான். ஆனால் அப்படியே பாதியில் விட்டுட்டினோம். அதால் தான் இந்த ஒரு வாய்ப்பு இந்த மலிவு விலைக்கு வந்திருக்குது. கீழே இறங்கி வரப்படி வீட்டுக்குள்ள இருந்து இந்த வீடை பாருங்கோ. ஆ இந்த எல்லாமே வந்து நல்ல இதில் கட்டின வீடு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், விஷயம் தெரிஞ்ச ஆட்களுக்கு தெரியும். இந்த வழியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே கட்டின வழி இருக்குது. நீங்கள் வழியாலையும் வந்து ஒரு சின்ன இசலேஷன் ஒன்று செய்து போட்டு இந்த வழியில் வந்து நல்ல ரிதோ மெத்தலிக் போட்டு இந்த வீடை பாருங்கோ. இந்த வீட்டுக்கு முன்னுக்குள்ள காணி பின்வளம் காணி காட்டினான். இது முன்வள காணி பாருங்க. இதெல்லாம் வந்து அப்படியே விட்டதால் புல்லுகள் முளைச்சி எல்லாம் வந்து இருக்குது. இந்த இதான் பாதை. நாங்கள் வந்து காரை அதில் விட்டுட்டு இப்படி இஞ்சால வந்திருக்கோம். இந்த இஞ்ச வரைக்கும் இப்படியே வருது காணி முன்னுக்கும். இந்த ரோட்டோட ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த காணி இப்படி எங்கே முன்னுக்கு வரைக்கும் வருது. நல்ல பெரிய காணியோட இந்த இந்த இதான் நான் உள்ளால உங்களுக்கு காவுகளாலையும் பார்த்துருப்பீங்க கதவு. இல்லை இருந்துச்சுன்னா இந்த பாருங்கள், இதுதான் கதவு. ரெண்டு வாகனம் போகிற உள்ளுக்கு போகிற கதவு. இந்த முன்னுக்கு வீட்டின் இந்த அமைப்பு. இதுதான் முன் வாசல், வீட்டுக்குரிய முன் வாசல். நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உள்ளுக்கு கட்டி போட்டு வந்திருக்கலாம்.
நார்மலாக இந்த வேலை செய்கிறோன்னு சொல்லி சொன்னால் உள்ளுக்கெல்லாம் செய்து ஃபுல்லாக ஃபினிஷும் வேலை செய்து முடித்து செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் நார்மலாக வேலை தெரிஞ்ச நீங்கள் சொன்னால் உங்களுக்கு ஒரு நாற்பதாயிரம் வடிவாக காணும். இல்லை ஒரு ஆக்களை பிடிச்சி தான் செய்கிற ஆக்களைன்னு சொல்லி சொன்னாலும் தனியாக இந்த கூலிகளை பொறுத்து உங்களுக்கு நல்ல ஆக்களை பொறுத்து நீங்கள் வடிவாக இதாண்டு செய்யலாம். இந்த வீடு இந்த விலைக்கு வந்திருக்கு என்னன்னு சொன்னால் இந்த வேலை பாதியில் விட்ட வடிவாக தான் இந்த விலைக்கு வந்திருக்கு. இல்லைன்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த வீடு வடிவாக எல்லாம் செய்தபடி இருந்தால் இந்த வீடு நார்மலாக வந்து ஒரு ரெண்டு இல்லை ரெண்டு பத்துக்கு போகக்கூடிய வீடு. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு இந்த வீடெல்லாம் வடிவாக செய்திருந்தால் நார்மலாக வந்து ரெண்டு பத்துக்கு போகும். நீங்கள் இந்த கண்டிஷனில் எடுத்து செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விலையோட வேண்ட விலையோட ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது போட்டு செய்தால் ஒரு நல்ல ஒரு வீடாக நீங்கள் எடுக்கலாம். நார்மலாக ஒரு காணி வேண்டிட்டு கட்ட போனாலே இப்படி ஒன்று நாங்கள் ஒரு சொசைட்டியில் கொடுத்து கட்டுறோண்டாலே அவங்களே ஒன்று பத்து ஒன்று இருபது கேட்குறாங்க இப்போ வீடு கட்டுறதுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் விரும்பியாக தொடர்பு கொள்ளும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இதே போல் வாய்ப்புகள் நெடுகலும் பெறாது. விரும்பியாக நீங்கள் தவற விடாமல் உடனே தொடர்பு கொள்ளும்.